நாம் தமிழர் கட்சி ஈரோட்டு இடைத்தேர்தலில் தனித்து போட்டியிட்டது. இதில் பெரியாரிஸ்ட் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து கால்குலேட்டர் சின்னத்தில் வெண்ணிலா என்பவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணி வேட்பாளராக நின்றார்கள். இவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடாது, அது ஏன் என்ற பரப்புரைகளை அங்கு மேற்கொண்டனர். ஆனால் நாம் தமிழர் கட்சி தனித்து அங்கு நின்று தனது கொள்கைகளையும் கோட்பாட்டுகளையும் வெளிப்படுத்தினர். இவர்கள் பெரியாரின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் வெளிப்படுத்தாமல் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, நாம் தமிழர் கட்சி ஓட்டு ஓட்டு போடாதீங்க என்று பரப்புரை செய்தனர். ஆனால் முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் சேர்ந்து நடத்திய பரப்புரையில் இப்போ இப்போது நிலவரப்படி முப்பத்தி ரெண்டு ஓட்டு கூட இவங்க வாங்கவில்லை என்பதே உண்மை. முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் சேர்ந்து முப்பத்தி ரெண்டு வாக்கு கூட வாங்க முடியாத பரிதாப நிலையில் இப்பொழுது அவர்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். பெரியாரை இதைவிட அவமானப்படுத்த வேற எவரும் தேவையில்லை. இவர்களே பெரியாரை மிகவும் அவமானப்படுத்துகிறார்கள். பெரியார் என்று பெரியார் என்று சொல்லி பெரியாரை அவமானப்படுத்தும் இவர்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். களத்தில் நாம் தமிழர் கட்சி எங்கெங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணுகிறார்களோ அங்கெங்கெல்லாம் இவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பிரச்சாரத்துக்கு தொந்தரவாக ஈடுபட்டனர். அங்கெங்கெல்லாம் இவர்கள் வந்து முழக்கமிட்டனர், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, உண்மையான தமிழ் தேசியவாதி நாங்கள் தான், நாங்கள் தான், பெரியாரிஸ்டுகள் தான் உண்மையான தமிழ் தேசியவாதி என்று அங்கங்கு கூறினார்கள். ஆனால் முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் இன்று முப்பத்தி ரெண்டு வாக்கு கூட வாங்க முடியாத ஒரு பதி பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். காத்திருங்கள், இறுதி காணொலி வர இருக்கிறது.